ம்.
லைட்டு போட்டுடுங்க. லைட்டு போட்டுடுங்க. லைட்டை
அதெல்லாம் ஏமா கூட்டுட்டி அப்படியே போட்டிருக்க வேண்டியதானே? போலீஸ் வரும்போது ஒரு எவிடன்ஸாக இருந்திருக்கு. இருக்கா? சரி, ஓகே. கதவு இதெல்லாம் உடச்சிருக்கேன்.
ஒரு பொருள்
ஆ ஆ ஆ ஆ.
தொடர்ச்சியாக நடக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு பேசுனாங்களா?
அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. அந்த வீடியோ நேற்று நான் பார்த்தேன்.
ஒரு தங்க காசு ஒன்று காணோம், ஒரு ஃபேன் ஒன்று காணோம்.
ஆ. ஃபேன் ஒன்று காணும்.
வேற வந்து வெள்ளி செயின், அம்மாவோட மோதிரம்.
ம். ஆ ஆ ஆ
எப்பயுமே மாட்டுக்கு மோதிரம் சேர்த்து அவுப்போம்.
ஆ.
அவுத்து அது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம பக்கத்து இருக்கிறவங்க எல்லாமே.
ம். ஆ.
அந்த செயின் மோதிரம் அது காணும்.
ம். அதையும் காணும். ம்.
இந்த சைக்கிளும் தூக்கிட்டு போக பார்த்தாங்க.
ஆ
ஆனால் சின்ன பையங்க போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க சைக்கிளை மட்டும்.
சைக்கிளெல்லாம் உடைக்க
ஆ ஆ.
சைக்கிள் கொஞ்சம் பெருசாக இருக்க அதை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த மாட்டுக்கு எப்பயுமே நகை சாட்டி தான் இருக்கும் அந்த மாடு.
ஆ
மோதிரமும் அந்த தாலி காசு காணும்.
ஆமாம்.
வெள்ளி செயின், கழுத்தில் போட்டிருந்த செயின்.
ம் ம்.
அந்த போடுங்க ஐயா, இம்மானுவேல் பேசியிருக்காரு. அது வேணும்னே அந்த வீடியோவில் வேணும்னே இருக்குது. நேற்று நம்ம ஸ்டேஷன்ல இருக்கோம்.
விடுங்க விடுங்க. இதில் என்ன தோட்டம் எரிஞ்சாங்க?
கத்தி
ஆ ஆ ஆ.
முத்துநகர் அந்த டம்மு டம்முன்னு ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில்
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். அந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம்.
யார் எஸ்பிங்க.
ஆ. ம். வீடு எல்லாமே இது பண்ணி வச்சிட்டாங்க. ம் ம்
ஸ்டேஷன் நீங்கள் உங்கள் மேலே வழக்கு போட சொல்கிறது வேறு தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்
நடந்துட்டு இருக்கு சார். போது பாதுகாப்பு
இதுக்கு முன்னாடி ஏதாவது உட்காந்து ஊரில் பேசுனீங்களா?
கிடையாது கிடையாது. அவங்களும் பண்ணாங்க. ஒரு ராசியாக போயிடுறது. தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. ராசி இது வரைக்கும் ராசியாக போயிட்டே தான் இருந்தா நல்லா வேணும் விலையும் போகுது. ஆனால் இன்னும் இனி அந்த நம்மளை விரட்டுற மாதிரி அவங்க ஏற்பாடு, நம்ம இங்கே இருக்கே விடாத மாதிரி விரட்டுறோம். 10 பேருக்கு இருக்கக்கூடாது.
ம்.
உங்க வீடு சேர்க்கணும்.
பசு பாதை.
அதான் சொல்கிறேன், இன்னொன்று சொல்கிறேன். மூணு சார் வந்து உங்கள் கொள்கையை பிடிச்சி ஒரு அமைப்பு போடுறாரு. இப்போ அந்த கொள்கைக்கு ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு அமைப்பு பின்னாடி நிற்குது. நாங்கள் அதனால ஒரு அமைப்போடைய நீங்கள் ஒரு அடையாளமாக நிப்பாட்டுங்க. அமைப்பாக இருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பு அமைப்பு தான் இருக்கும். நாங்கள் சொந்த பந்தம் சமூகம் எப்போ வேணாலும் வருவோம். அதை தாண்டி ஒரு அமைப்பாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு நான் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் முன்னாடி அமைப்பு இப்போ அதையே நான் சொல்லிட்டேன்.
எங்களுக்கும் கண்டிப்பாக
ஏதோ நம்ம பிரச்சனை வரையிலும் அந்த மாதிரி அமைப்பு சொல்கிறோமே தவிர அதை தாண்டி இந்த நேரத்தை சொல்கிறேன் நினைக்காதீங்க.
போவோம்.
இல்லை, கண்டிப்பாக இருக்கணும்.
இளைஞர்கள்ட்ட சொல்லணும்ல.
சொல்லணும். அது ரொம்ப தவிர்த்துட்டேன் அதனால.
அடுத்த தலைமுறையாவது ம்.
கேட்கல.
அதெல்லாம் வராது. இப்போ கொட்டுப்பட்ட பிற்பாடு இப்போ அவங்களும்
எல்லாத்துக்கும் புத்தி வந்துச்சு இப்போ.
இன்னும் அமைப்பில் இருக்கணுங்கிறது அவங்களுக்கும் மனசு.
பாதிக்கப்பட்டதுன்னா நீதிமன்றமா யார் கொண்டு போக போறீங்க?
ஒரு வீட்டில் பீரோ கீரோலாம் மிதிச்சிருக்காங்க.
கட்டாயம்
ம்
வண்டியா இருப்பா?
என்னம்மா நீங்க இங்க வந்தீங்க, இங்க எதுக்குமா வர்றீங்க?
அப்போதான் யாருமே இல்லை, அந்த பிள்ளைங்க மட்டும்தான் இருந்தது.
இந்த 3 நாளா இதே தான் சார். இன்னைக்கு நம்ம இதுல இருந்து வந்து அவங்களையே கேள்வி, அப்ப எங்களையே இப்ப நீங்க கேள்வி கேக்குறீங்களே, அப்ப அவங்கள நீங்க அதுக்கப்புறம் சண்டை போட்டு மறியல் பண்ணி இப்பதான் அந்த கேஸே எடுத்திருக்காங்க.
மறியல் பண்ண கபத்தி அப்படி நடந்தது.
கேஸை எடுத்தாங்க. அது வரைக்கும்
3 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எடுத்திருக்காங்க.
அதுதான் நான் அதான் சொல்கிறேன். அமைப்பாக திருவிழா வரைக்கும் இந்த சிக்கல் தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அதனால் அமைப்பா அதுக்கு தான் தொடர்ச்சியாக சொல்கிறோம். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு போனேன் இந்த ஊருக்கு.
சொன்னீங்க சார். அப்பெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளா இருந்துச்சு சார்.
அதுக்கு தான் சொல்லிட்டு போனேன். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் விவரம் ஆகிட்டாங்க.
இவங்க தான் பெரியவங்களா இருந்தாங்க. இன்னும் விவரம் ஆயிடுச்சு. நாங்க நீங்க சொல்றதை நாங்க கேட்கறோம் சார். அப்போதைக்கு சின்ன சின்ன பிள்ளைகள தானே சார், 10 வயசு 12 வயசு இப்படி தானே சார்
அவ்வளோதான் கண்டிப்பாக.
சரி, கூடுதலாக மறுபடியும் ஏதாவது அச்சுறுத்தல் இருந்தால்
இருந்துச்சு பிள்ளைகள்.
வாங்க.
சொல்லுங்கள். காவல் நிலையத்துலேருந்து உங்களுக்கு என்ன பாதுகாப்பு தொடர்ச்சியாக சொல்கிறேன்.
சரிங்க சார்.
நான் என் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசிட்டு போகிறேன்.
சரிங்க சார்.
நீங்கள் சொன்ன வழக்கமாக எஃப்ஐஆர் போட்டுருங்க. நீங்கள் அதை கூடுதலாக தாண்டி அதை தாண்டி எதுவும் செயல் நடவடிக்கை இல்லைன்னா சொல்லுங்கள், நான் சார்
சரி.
கூடுதல் உங்களுக்கு மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ்பியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ம்.
நம்ம எஸ்பியை பார்த்து நேரடியாக ஒரு மனு கொடுக்குறோம். தொடர்ச்சி அந்த அந்த பக்கத்தில் இருக்க மக்களுக்கு மீண்டும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் அதை சொல்கிற மாதிரி இந்த பிரச்சனையோடு உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. முற்றுப்புள்ளி வைக்கணும் கண்டிப்பாக.
அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரணும் கூட நேரடியாக உட்காந்து ஒரு செட்டிங் பேசி முடிச்சிருவோம்.
அந்த மாதிரி பண்ணிக்கிடுவோம்.
சரிங்களா? டவுன் எல்லாம் போகிறோம், அங்கே வந்துடுற வந்து கான்ஃபரன்ஸ் பண்ணி கூட்டு கூட்டு வந்துடுறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம். கண்டிப்பாக சார்.
இப்போ அந்த பிரச்சனைங்க பேசினா கூட பேசிடுவோம்.
ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்படி முடிச்சுக்கிறாங்க.
நீங்கள் உங்கள் கல நிலவரம் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
அது நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்கள். அதுக்கு நாங்கள் எப்பவும் நிற்போம், அவங்க கூட இருப்போம்.
சரிங்க சார். சரி.
சரிங்களா? இப்போ அதை பாதிக்கப்பட்ட பொருள் சேதம் இருக்கா? ஏதாவது இருக்கா?
வீடு கதவு ஜன்னல்லாம் உடச்சிருக்காங்க நிறையா.
இந்த ஏரியா போவோம், எடுக்கலாமே, இருங்க, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
போட்டோ எடுத்துருக்காங்க சொல்கிறாங்க.
இல்லை, எந்த வீடு பாதிக்கப்பட்டுச்சோ அதை மட்டும் சொல்லுங்க.
எதுக்கு எல்லா இடத்துலையும் எதுக்கு?
ம் இல்லை, பரவாயில்ல. யாராவது ஒரு லேடிஸ் வீடியோ எடுத்திருந்தீங்க, அது வரையும் சந்தோஷம். ஆமாம், அது பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா ஒரு ஆதாரம் இல்லாமல் எவிடன்ஸ் இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, அதுவே பெரிய.
வீடியோவே எடுக்க முடியல சார். அப்ப
இல்லை இல்லை, அது ஏதோ ஒன்று இருந்தால் நமக்கு ஒரு ஆதாரம் ஆயிடுச்சுல்ல, எவிடன்ஸ் ஆயிடுச்சுல்ல. சொல்லுங்க. நமக்கு இந்த வீடெல்லாம் வெட்டி எரிஞ்சதா?
எங்க கல்லெல்லாம் ஏமா எடுத்தீங்க?
கல்லெல்லாம் விட்டு எரிஞ்சிருக்காங்க.
இந்த கதவு இதுதான் பாருங்க.
ஆ ஆமாம், அந்த கதவெல்லாம் இதாக இருக்குது.
அப்புறம் வீட்டுக்குள்ளே அந்த வீடுண்ணே அடுத்து அந்த வீடுண்ணே.
ஆ என்னங்க இந்த வீடு தான் நம்ம நேற்று வீடியோவில் பார்த்ததா?
இந்த ஓடு உள்ள ஃபுல்லாக பாருங்க கதவு.
தலை கதை கொஞ்சம் இது பண்ணுங்க,
இந்த
விடுங்க விடுங்க. இதில் என்ன தொட்டு எரிஞ்சாங்க?
கல் கத்தி கம்பு கடப்பாறை வச்சு குத்துனது.
ஆ ஆ
அதில் பொம்பளை பிள்ளைய
இல்லை பார்த்து வீடியோவில் பார்த்தேன், இந்த இடம் இருந்துச்சு.
இந்த உள்ள என்ன பாருங்க, உள்ள என்ன பீரோ லைட்டு போட்டுடுங்க, லைட்டு போட்டுடுங்க, லைட்டை போட்டுடுங்க.
ம் இதெல்லாம் ஏமா கூட்டுட்டி அப்படியே போட்டிருக்க வேண்டியதானே? போலீஸ் வரும்போது ஒரு எவிடன்ஸாக இருந்திருக்கு. இருக்கா? சரி ஓகே. கதவு இதெல்லாம் உடச்சிருக்கா?
பெருசாக ஒரு பொருள் சேதத்தை ஏற்படுத்துறதுக்காக தொடர்ச்சியாக பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
தொடர்ச்சியாக நடக்குதுங்க. இதுக்கு முன்னாடி என்கிட்ட பேசியிருக்கிறான் அவன்.
நான் நைட்டு சண்டை விடுவேன் பாரு.
அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. அந்த வீடியோ நேற்று நான் பார்த்தேன், சேனல்லே அப்டேட் பண்ணிட்டேன்.
அதை பாருங்க. ம் ம் ம்.
அந்த கட்டையில் அவங்க வீடெல்லாம் எங்கிட்ட இருக்குது? இந்த பக்கத்து இருக்கிற வீடுகளா? ஆ இங்கிட்டு ஃபுல்லாக அவங்க இருக்காங்களா? ஆ இந்தா வாரேன் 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 வந்துடுங்க.
படிச்சு வீடு கல்ல கொடுத்து வந்து
வீடு எல்லாமே இது பண்ணி வச்சிட்டாங்க. ம் ம் வீடு ஃபுல்லாகவே ஓடு வீடெல்லாம் இருந்தால் அம்புட்டு உடச்சி வச்சுருக்கேன், கல்லட்டு எரிஞ்சு வச்சுருக்கேன்.
வந்தது எவ்வளோ பேர் இருக்கும் அந்த மாதிரி சண்டை பிரச்சனை இல்லை? எத்தனை பேர் வந்தாங்க?
அது பையன் ஃபுல்லாமே கஞ்சா போதை,
அவங்க மொத்தமா
எல்லாம் கஞ்சாவாம்னே, கஞ்சாவும் தண்ணி அடிச்சிருக்கிறாங்க.
100 பேர் பொம்பளை ஆம்பளை எல்லாருமே ஒருவர் கூட அங்கே தடுக்கிறது, 10 பேர் இருக்கு பாவம்டா, ஏடா அவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படின்னு கேட்க ஆள் கிடையாது.
யாருமே ஒரு பெரிய மனுஷங்க ஒரு தப்பு நடந்தா தடுக்கணும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம தெருவில் ஒரு பெரிய மனுஷன் தப்பு நடந்தா தடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. நீ எல்லாமே பண்ணு, தப்பு பண்ணாலும் நியாயம்.
பெரியவங்கள இருந்து சிறியவங்கள இருந்து 7 வயசு பிள்ளைங்கள்ல இருந்து அடிக்க கம்பு அருவா கத்தியோட தான் வராங்க.
கேட்டால் நாங்கள் இந்த விசிகால இருக்கோம், நாங்கள் தலைவர் வருவாங்க. இப்போ நம்ம எதுக்குன்னு தெரியாதவங்க வேலை வெட்டி பொழப்பு தலப்பு பார்க்குறவங்கள இந்த படிக்கிற போகிறனால எதுக்கு கலந்துக்கிறோம்? இது மீண்டும் மீண்டும் நம்ம மாடு ஜெயிச்சு பரிசோட வந்து நம்ம ஒரு விழாவுக்கு போனால் நம்ம ஆரவாரம் பண்ணி விசில் அடிச்சு எது வன்முறையாக செஞ்சாதே அது தப்பு.
அப்படி கூட இல்லையே, மாட்டை அமைதியாக பிடிச்சிட்டு போறாங்க.
நம்ம மாடை கோயிலுக்கு கூட்டி போயிட்டு சைக்கிளை ஓட்டிட்டு வர ஓட்டாமல் தலையில தூக்கிட்டு போயிட்டு வரான்னா
நாங்கள் நிகழ்ச்சி இந்த பையனை அடிச்சு, இன்னொரு பையன் அருணுன்ற பையனை அடிச்சு, ரெண்டு பேரும் மட்டும் ரெண்டு
ம் ம்
ரெண்டு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணாமல் இருக்கு.
பேர்த்தையும் அடிச்சு,
ம் ம்
அப்படி இவங்க அடிச்சதோட இவங்க இவங்கெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டாங்க, தெருவில் பூந்துட்டாங்க.
இப்போ அடிச்சது கூட எவ்வளோ வன்முறை இல்லை நீ. ஆனால் எவ்வளோ சாதி வெறியன் பாரு நீ. நம்ம போடுமேல ஐயா இமானுவேல் தேசிய தலைவர் அது வேணும்டே
ம் ம். சேதப்படுத்திருக்காங்க.
சேதப்படுத்தி தெருவெல்லாம் உடச்சி அப்படியே வந்துட்டாங்க.
அந்த வீடியோவில் வேணும்டே எரிஞ்சது நீ.
ம் ம்.
இப்போ நேற்று நைட் நம்ம ஸ்டேஷன்ல இருக்கோம். இங்கே
நேற்று 100 பேர் உள்ள இறங்கி இந்த அடிச்சிருக்கோம். நாங்கள் ஸ்டேஷனில் இருக்கோம்.
இந்த வீடு இன்னும் அங்கிட்டு வேற இருக்குண்ணே. நம்ம
பக்கத்தூர்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க பசங்களா?
இந்த ஊருக்காரங்களே
இந்த
இந்த ஒரு
எல்லாரும்.
ஊருக்கார பசங்க தான்.
இந்த ஊருக்காரங்க
இந்த வீடு இன்னும் அங்கிட்டு ரெண்டு வீடு இருக்குண்ணே.
இந்தா போய் பார்ப்போம் பார்ப்போம்.
அது சின்ன குழந்தை, கை குழந்தைய கண்ணனா வீங்கி இந்த வாங்கினே காட்டுறேன்.
ஆ இல்லை பார்க்கலாம், போய் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
அந்த அந்த குழந்தைங்கன்னா காமிக்கிறோம்ல.
போங்க.
ஏய் இப்படி ஆமா, இப்படி ஆமா, அந்த வீடு அங்கிட்டு
இந்த எப்படி போங்க.
தினேஷ் இப்படியே போயிருவோம்.
ஆ
இப்படி போய் அப்படியே அப்படியே
ஏய் அங்கிட்ட வேற உடஞ்சிருக்குல்ல அந்த வீடு.
இல்லை பார்த்தாச்சுண்ணே, அதை பார்த்தேன்.
வேற எங்கிட்ட உடஞ்சிருக்கு?
இல்ல பார்த்தாச்சு. அதெல்லாம்
வேற எந்த எங்கிட்ட வேற எந்த வீடு இல்லையா?
அங்கிட்டு இல்லை,
இங்கிட்டு இல்லை, இங்கிட்டு இல்லை, அப்படியே அந்த சைடு.
ஆ ஒரு 25 வீடு இருக்கு.
அந்த சைடு போகணும். நான் அப்படியே போகணும்.
ம்
இந்த இப்படி கூட போகணும். அப்படியே வாங்க.
இப்படியா? சரி பார்ப்போம்.
ஏய் அப்படியே வரணும். அது உடஞ்ச வீடு என்ன காட்டணும்.
ம் இந்த வீடுமா சேதம்? இந்த வீடு எங்கிட்டு உள்ளே இருக்கா?
கதவு இந்த கதவுலாம் உடச்சிட்டாங்க சார்.
இந்த கதவு
கதை வந்து உடைச்சாங்களா?
இந்த இதெல்லாம் பிடிங்கிருச்சு.
ஆ
எத்தனை இதுனே அந்த டம்மு டம்முன்னு சத்துவா அந்த வீடியோல இருக்குமா எனக்கு
ஆமாம் ஆமாம், பார்த்தேன், அந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம்.
நான் இது பிடிங்கிட்டேன்.
ஆ
இந்த
டாப்பாக தானே இருக்கு.
ம்
உள்ளுக்கு மாவு சட்டி அதெல்லாம் ஊற்றி கிளீன் பண்ணிட்டானுங்க.
ம்
மாவெல்லாம் ஊற்றி கிடந்துச்சு.
ஆ
இறக்கி விட்றாங்க பெரிய
சரி விடுங்க, வாங்க வாங்க அடுத்து போவோம்.
இந்த பொம்மையை அங்கிட்டு தூக்கி போடுங்க. யாரு இது?
சோறாக்கும் பானையெல்லாம் அடிச்சு உடச்சிட்டாங்க.
ஆ இல்லை அப்படி கிடையாதுல்ல. இதே அவங்க நம்ம அண்டி எத்தனை இடத்துல பொழைக்கிறாங்க. ஆ அரவணைச்சு தானே வாழ்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
நமக்கு அந்த அதிகாரம் பண்ண தெரியாமல் திருறான். ஆ இல்லை அது புரியல.
அதை தெரிஞ்சுக்கல இல்லை அவங்க.
அதே ஒன்றும் இல்லைப்பா, அதிகாரம் வந்துருச்சுன்ற அந்த திமிரு வேற ஒன்றுமே கிடையாது. எதாக இருந்தாலும் நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு அந்த திமிரு வேற ஒன்றும் கிடையாது.
அதே தான் அதே தான் அதே தான் அதே தெரிஞ்சுக்கணும்.
அது என்ன அவங்களுக்கெல்லாம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்கு.
ஆ
இந்த ஓடு ஃபுல்லாக உடஞ்சிச்சு.
அப்படியே பின்னாடியெல்லாம்
உள்ள
ம்
இந்த மேலே அப்படியே கல்லோட கல்
ம்
இந்த
இந்த இது ஃபுல்லாக.
ஆனால் இந்த ரோடு ஃபுல்லாக கல்லுங்கண்ணே, இந்த
இது இந்த முன்னாடி அதை ஃபுல்லாக
ஆ
ரோடு ஃபுல்லாக கல்.
எடுத்து
ஆ
பூரா கல்லெல்லாம் பெருக்கி எடுத்துட்டாங்க.
அப்படியே நான் வீட்டுக்குள்ளே வாங்கண்ணே.
ஆ இந்த வேறு வேறு இந்த வீடு வேறு.
இந்த அப்படியே வீட்டுக்குள்ளே வாங்கண்ணே பக்கத்து.
ம் கதை எல்லாத்தையுமா?
உட்காந்துருச்சு என் காலத்துக்கு.
ஆ.
முடிச்சு ஏற்கனவே நம்ம வீடு பழுது பார்க்கணும்னு நினச்சிருந்தாலே கள்ளத்தி விட்டு அந்த சட்டை உட்காந்து.
இதுதான் அந்த ப்ரைஸ் வாங்கினதா?
நம்ம மாடு வாங்கினா இங்கே சைக்கிள் இருக்கு.
ஆ. ப்ரைஸா? நீங்கள் வாங்கின ப்ரைஸ் எல்லாமே இருக்கா? அதுவும் திருடிட்டாங்களா?
பரிசு 2-3 பரிசு, ஒரு தங்க காசு ஒன்று காணா, ஒரு ஃபேன் ஒன்று காணாங்க.
ஃபேன் ஒன்று காணோம்.
வெள்ளி செயின், அம்மாவோட மோதிரம். எப்பயுமே மாட்டுக்கு மோதிரம் சட்டி அவுப்போம். அவுத்தது அது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம பக்கத்து இருக்கிறவங்க எல்லாமே. அந்த செயின் மோதிரம் அது காணும்.
அதையும் காணோம்.
அதையும் காணும்.
என்ன பொருள் கரெக்டாக.
இந்த சைக்கிளும் தூக்கிட்டு போக பார்த்தாங்க. ஆனா சின்ன பையன் போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க சைக்கிள்.
சைக்கிளை உடைக்க
முடிஞ்சோடனே சைக்கிள் கொஞ்சம் பெருசா இருக்க வாசி அதை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க.
அந்த மாட்டுக்கு எப்பயுமே நகை சாட்டி தான் அவுப்போம் மாடு. அந்த மோதிரமும் அந்த தாலி காசு இருக்காங்க.
ஆமாம்.
வெள்ளி செயின் என் கழுத்தில் போட்டிருந்த செயின்.
ம். இது ஆரம்பத்துலேருந்து இந்த பிரச்சனை இருக்கானே.
தொடர்ச்சியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. வந்துட்டு போயிருக்கேன். அப்போ ஒரு அமைப்பாக வாங்க.
இல்லை, அதே நான் நேற்று சத்தம் போட்டோட அந்த பையனை போன யார் ஃபோன் அடிச்சேன் நேற்று எனக்கு? நீங்கள் தானா? நான் தம்பிகிட்டே அதான் நான் சத்தம் போட்டேன். நீங்கள் ஒரு கட்சி ஒரு அமைப்பு சார்ந்து இருக்க மாட்டீங்க, ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து இருக்கணும்ல அப்படின்னா.
எங்கே வன்முறைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வன்முறை போ
வந்து வாங்கிட்டு வந்து நிப்பாட்டி இருந்தாங்க. பைக்கில் வந்து தீய வச்சு விட்டாங்க.
ராயல்
மாமா இருக்காப்புல புல்லட் நிற்க அதை பைக்கில் வெடிய வச்சு விட்டாங்க.
ஆ.
பாலம்பட்டி சல்லிட்டு போனால் மாட்டை கட்டுவாங்க. வீட்டில் கட்டுவானா அவங்க அது முறையோட சாமி கும்பிட்டு கட்டு வந்து போனோடனே பிடிச்சி அவிச்சு தவிர அவரை பண்ணுறது இப்படியே வருஷம் அந்த சும்மா இந்த அந்த போர்டை வச்சுக்கிட்டு நாடக கலையரங்கம் பறையங்கலைஞங்கன்னு சொல்லணும் இந்த ஊர்லன்ற. இதுக்கு என்ன முடியும் நம்ம செய்யணும்? நாங்கள் இருக்கிற பிரச்சனை மற்ற சாதிக்காரன் எவனும் கேட்குறாங்க.
கவுண்டர்கள் வரமாட்டாங்க.
இதனால நாங்கள் ஒதுக்கப்பட்டு நம்ம இடத்துல எங்கிட்டு வைப்போம் பாருங்க, அங்கே போர்டு வச்சோம். இந்த போர்டு எரியலாமா?
இது நம்ம சொந்த இடம் சார், நம்ம இடம். இன்னொரு போனால் நம்ம பட்டா இடம். இது பட்டா கவர்மெண்ட் இடம், அந்த பட்டா இடம், நம்ம பட்டா இடம்.
ஆக்கிரமம் வரும் தூக்கணும்டா பார்த்தாங்க, தூக்கக்கூடாதுன்ட்டா அவங்களே போயிட்டாங்க. அதை எடுக்க முடியும் பல முறை சொன்னாங்க, எடுக்கலை. இவ்வளோ உட்காந்துக்காது நம்ம மையாண்டி வந்துட்டு பொண்ணு ஒரு சோகமாக ரோடுன்னா.
திருவிழா நடத்துறீங்களா? அப்படி எல்லாம் சேர்ந்து நடத்துறீங்களா? அப்படி இந்த ஊர் திருவிழா
இல்லை.
அவங்க தனியாக நடத்திக்கிறாங்க.
அவங்க தனியாக அது மாதிரி நம்ம தனியாக
3 நாளைக்கு நடத்துவாங்க.
தனியாக நடத்திக்கிறோம்.
ஆமாம், ஆளுக்கு இதனால் நாங்கள் வந்து எந்த தொல்லைக்கும் போகிறதில்ல.
ஆளுக்கு ஒரு வருஷம் அந்த மாதிரி.
ஏன்னா நம்ம குறைஞ்ச ரேட்டு ஒரு 10 வீடு நம்ம சமுதாயத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இளைஞர் நடத்துவாங்க. அதுக்கு ஒரு போராட்டம். என்ன உட்காந்து 10 வீட்டுக்காரன் நம்ம மாதிரி சமமாக நடத்துகிறேன் அப்படின்னு நீ நடத்துகிறா ஒன்று வந்து நாங்கள் நடந்துறா வந்தோம். அதனால் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அடிக்கடி ரொம்ப மோதல் இந்த பாய்கள் ரொம்ப.
அவங்க ஃபங்க்ஷன் வச்சாலும் உள்ளே செட்டு கட்டுறாங்க. நாங்கள் கேட்டால் அன்னைக்கு பிரச்சனை வருது. அப்போ நாங்கள் பிரச்சனை வந்துடும்ட்டு நாங்கள்
சரிங்க, நல்லா இப்போ ஆனால் ஒன்றும் இல்லை. ஒரு வருஷம் முன்னாடி இங்கே வந்து யாவும் இருக்குல்ல இருக்கோம், யாவும் இருக்குல்ல. இப்போ தொடர்ச்சி நம்ம அந்த சமூக மக்கள் எல்லாம் வன்முறைக்கு போங்கன்னு ஒருபோதும் சொல்லலை. ஆனால் நமக்கு பிரச்சனை வர நம்ம பாதுகாத்துக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால் கொஞ்சம் நல்லா விழிப்புணர்வோடு இருங்க, ஒரு அமைப்பாக வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களை சந்தித்து பேசிட்டு போயிருக்கிறேன். இப்போ இப்போயும் ஒரு அமைப்பு வந்தனால தான் நம்மளே பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஒரு வழக்கு நம்ம மேலே நம்மளை தாக்கினவங்களுக்கு வழக்கு போட வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வந்தால் தான் அதை செய்ய முடியும். அதனால் ஒரு அமைப்பாக இருங்க. ஒரு சமூக அடையாளத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஊரில் ஒரு அமைப்பினுடைய அடையாளமாக நீங்கள் ஒரு அமைப்பாக தரணும்னு தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்கிறோம். இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கிறோம். மதுரை மாவட்டத்தில் நம்ம மக்கள் நிறைய இருக்கிறாங்க. கோயில்பட்டியில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறோம். நம்ம இந்த சமூக வன்முறைக்கு வீம்புக்கு ஒருபோதும் போகல. ஆனால் வர்ற வன்முறையெல்லாம் நம்ம வர பிரச்சனைகளை நம்ம சந்திக்க தெரியணும்ல. நம்மளுடைய பாதுகாப்புக்காகவாவது ஒரு அமைப்போட அமைப்பினுடைய அடையாளமாக அது இருக்கணும். நான் அடுத்து வர காலத்தில் ஒரு அமைப்பினுடைய அடையாளமாக இருங்க. இன்றைக்கி நடந்த பிரச்சனையில் நீங்கள் போய் இன்றைக்கி காவல் நிலையம் போயிட்டு வந்ததா சொன்னாங்க. எஃப்ஐஆர் அவங்கள போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடுத்த பெட்டிஷனுக்கு சரியாக முறையாக அவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இப்போ நான் காவல் நிலையத்தில் பார்த்து இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசுகிறேன். பேசிவிட்டு அது முறையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அதை பார்த்துக்கலாம். அதை தாண்டி இது இன்னும் மறுபடியும் இந்த நம்ம அவங்களுக்கு நமக்கு பிரச்சனை வராத அளவுக்கு ஒரு பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள். ஊரில் பெரியவங்களை கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடுங்க. பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி பேசுறீங்களா ஊரில்? பேசணும். அதை நீங்கள் விரும்புறீங்களா? அந்த மாதிரியான ஒரு
வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி அவங்கள கூப்பிட்டு பேசுற முடிவு கிடையாது.
மிரட்டி அடிச்சு விட்டு என்ன பண்ணுவாங்க நீங்க வந்துட்டீங்க.
அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
இனிமேல் அவங்க
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எந்த நேரமும் நாங்கள் துணையாக நிற்போம். ஏன்னா சமூக அமைப்பு நாங்கள் இந்த சமூகத்துக்காக இயக்கம் கட்டிருக்கிறோம்.
ஆனால் ராஜா போகிறதுக்கு வேலை கிடையாது.
நீங்கள் ராசியாக ஒருபோதும் போக வேண்டாம். நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இவ்வளோ பொருள் சேதமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் திரும்ப அடிபட்டுருக்குறாங்க, உங்களை ஒருபோதும் ராசியாக போக சொல்லலை. ஆனால் மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் பிரச்சனை இல்லாமல் நீங்களே ஊரில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம கூப்பிட்டு வச்சு பேசிடுவோம். இல்லை காவல் நிலையத்தில் பேசி அவங்கள பேசி கூப்பிட்டு வச்சு பேசினாலும் பேசிடுவோம்.
அதுக்கு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும்.
சட்ட ரீதியாக பேசுறதுக்கு வேலை சட்ட ரீதியாக இருக்கட்டும்.
அமைப்பாக சட்ட ரீதியாக நீ யாரும் உங்கள்கிட்ட வந்து தொடாத அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். சரியா? நாங்கள் துணையாக இருப்போம்.
யாரும் இல்லை.
சரிங்களா? அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
மறுபடியும் பண்ணுவாங்க.
5வது முறை.
அப்படியா?
5வது முறை நடந்து 4 முறை போகிறது போன ராசியாக போகிறது.
எங்களுக்கு படிப்பாரு யாரும்
நீங்க அதான் நீங்க ஏதோ முடிவு பண்ணிட்டு சொன்னீங்கன்னா
அண்ணன் என்ன சொல்ல வரேன்னு தெரியுங்களா? இங்க ஒரு அமைப்பா எனக்குன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நான் வந்து எடுத்து பார்க்கறது. அடுத்து வாங்க, உங்களுக்கு ஒரு நாள் சொல்றேன், நீ வாங்குங்க, இந்த அமைப்பை கொடுங்கண்ணே, எங்களுக்கு ஒரு அனுமதி கொடுங்கண்ணே, உங்களுக்கு அமைப்புல வந்துடுறோம் நாங்க அப்படின்னு சொல்ல தயாராகுங்க. எல்லா பேர்த்தும் ஆகி அண்ணன் ஒரு அனுமதி
பண்ணி பேசுங்க, பேசிட்டு சொல்லுங்க.
அப்புறம் பிரச்சனை வராம அண்ணன்
இப்போ நான் காவல் நிலையத்தில் சந்திச்சுட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசிட்டு போயிடுறேன். கூடுதலாக மேலே கூடிய அச்சுறுத்தல் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, நாம என்னன்னு பேசுவோம். கூடுதலான பாதுகாப்பு இந்த மக்களுக்கு வேணும். இந்த மக்கள் இங்கே குறைவாக இருக்கிறாங்க, அந்த மக்கள் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அந்த மக்களை வந்து துன்படுத்திக்கிற விஷயத்தை நான் பேசிடுறேன். இப்போ இங்கே நம்ம காவல் நிலையத்தில் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நம்ம எஸ்பியை சந்திக்க ஏற்பாடு பண்ணுறேன். எஸ்பி நேரடியாக போய் சந்திச்சுருவோம். நல்லது.
கண்டிப்பாக இங்கே அமைப்பு உருவாகிறதுக்கு
பாதுகாப்பு இயக்கமாக அமைப்பாக வந்தால் தான் சரியாக வரும்.
பாய்க்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க.
மதுரை மாவட்டத்தில் நம்ம மக்கள் அதிகமாக இருக்கிறோம், இங்கே குறைவாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். நம்ம வீரத்துலையும் இதுலேயும் சிலைச்சவங்க இந்த சமூகம். ஆனால் வன்முறையை நம்ம ஒருபோதும் தேடி போகல. வர்ற வன்முறையை எப்படி பாதுகாப்பாக நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் இல்லையா? கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்காக தான் நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், அமைப்பாக தரலன்னா நீங்கள் அமைப்பாக ஆகணும். வெறும் சமூக அடையாளத்தோடு இருக்கிறது பயன் இல்லை. நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு அரசியலை கடத்த போகிறோம். இளைஞர்களாவது அரசியல் படுத்துங்க, அதுக்கான முயற்சி இருக்கணும். நான் வந்துட்டு போய் ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். தொடர்ச்சியாக நான் பேசி தான் இருக்கிறேன். சரி, நல்லது. கார்டு கொடு.
கார்டை கொடு.
நல்லதுங்க, எனக்கு கூப்பிடுங்க.
எல்லாட்டும் வாங்க.
நல்லது நல்லது, பேசுங்க. இங்கே பொருள் சேதம் அதிகமாக இருக்கு. மக்கள் அன்றாட வேலைக்கு போயிட்டு வந்து சின்னதாக ஒரு வீடு கட்டுறாங்க, பொருள் வாங்குறாங்க. அது எவ்வளோ சேதமாக இருக்கு பாருங்க.
ஒரு பையன் இவன் செத்தா என்ன பண்ண முடியும்? இங்கே வந்து தெருவுக்குள்ள வந்து அடிக்கிறான். இவன் செத்து போனா என்ன பண்ண முடியும்? மாடு மஞ்சட்டு மாடு ஜல்லிக்கட்டு போய் தேய்ச்சி வந்தாச்சு. சாமி கூட போகக்கூடாதுன்னா நீ எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். இங்கே வந்து விளையாட்டு போட்டி எதுவும் வைக்கக்கூடாது. அதுக்கு முடிவு பண்ணுங்க.
பொது இடம், பொது இடம்.
பொது இடத்துல வைக்கக்கூடாதுல்லம்மா. அவங்க உங்க தெருவுக்குள்ள தான் வச்சுக்கணும். பொது இடத்துலன்னா எல்லா சமூகமும் சேர்ந்து நடத்தணும்.
அதான் பொது இடம்.
வைக்கிற அதே டயத்தில் நீ மாடு பிடிக்கக்கூடாது.
நான் பார்த்தேன், அந்த போட்டோ பார்த்தேன். இங்க ஒண்ணா கட்டி விட்டுருக்காங்க. இந்த கம்பத்தை உடைச்சு எடுத்துட்டு, இந்த கம்பத்தை உடைச்சு எடுத்துட்டானுங்க. இங்க உட்காந்து இதுல கொடியை கட்டி விட்டுருக்கானுங்க.
நைட்டே பேச முடியும்.
யாருமே ஒட்டக்கூடாது, யார் ஒட்டாலும் கிழிச்சு விட்டுறது, இந்த மாதிரி பண்ணுறது தான்.
நீங்க யார் யார் என்னன்றத சொல்லுங்க. சரியா? நம்ம இந்த ஒரு முடிவு பண்ணுவோம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாடு கூட இப்போ இறைய
இங்கே கட்டி வச்சு பின்னாடி போலீஸ் ரைட்டு இங்கே கட்டி விட்டுக்கிட்டு இங்கே தான் நாங்கள் கொண்டாடுவோம்.
இதில் வந்து நிறைய செலவு கட்டுவாங்க. குழா அஞ்சு குழா
போலீஸ் ரைட்டு வைக்கலாமா? நேற்று தான் சண்டைன்னு போலீஸ்காரங்க நைட்டு வந்து என் வீடு உடச்ச பின்னாடி கேமரா இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து காட்டுறாங்க.
விஓ வந்தாங்க, தாசில்தார் வந்தாங்க, ஒரு லட்சம் பட்சமாக அந்த கலர் நம்ம தெருவுக்குள்ள அடிச்சுக்கிறோம். இல்லை வந்து வெள்ளை அடிக்கிறது, அவங்க தெருவுக்குள்ள அடிக்கிறது, அதெல்லாம் அடிக்கிறது. நம்மளுக்கு மட்டும்தான் எந்த இது பண்ணுறது? வெள்ளை அடிச்சுட்டாங்க உடனே தினேசனே இதான் போஸ்ட் முதல்ல நம்ம இடத்துக்குள்ள நம்ம அடிச்சுக்கிறோம். அதை விட்டுட்டு நீ பொது இடத்துல அடிக்காத. அப்போ அவங்க எல்லா பக்கமும் எடுக்கணும். இப்போ நம்ம தெருவை மட்டும் வந்து இது பண்ணுறாங்க.
இவங்க நம்ம தெருவுக்குள்ளே வர்றதில்லை. சொந்தக்காரங்க வரவே மாட்டேங்கிறாங்க.
அவங்க இருக்கா?